இன்றைய தலைப்புச் செய்திகள். மகனால் தாய்க்கு நேர்ந்த கொடூரம், நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. நல்லாட்சி கால திட்டத்திற்கு சிறையில் இருந்தவர்கள் உரிமை கொண்டாடுகின்றார்கள், சாணக்கியன். நாட்டு மக்களுக்கு விசேட உரையாற்றவுள்ள ரணில். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் திடீர் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட சிங்கள அமைச்சர். செங்கடலில் மீண்டும் பதற்றம், ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் இலக்கு வைக்கப்பட்ட வர்த்தக கப்பல். தனது தாயை கல்லால் தாக்கி கொலை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கந்தேகெதர சாரடியா தோட்டம் தங்கமலை பிரிவை சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த தாக்குதலில் காயமடைந்த பெண் கந்தேகெதர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட உயிரிழந்த பெண்ணின் மகனான நாற்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் பதுளை நீதவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டுள்ளார். இதனை அடுத்து எதிர்வரும் ஜூலை நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. நல்லாட்சி காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட மட்டக்களப்பு செயலக திட்டத்திற்கு சிறையில் இருந்தவர்கள் உரிமை கொண்டாடுவது வேடிக்கையாக உள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் தற்போதைய ஜனாதிபதி பிரதமராக இருந்தபோது கொண்டுவரப்பட்ட வேலை திட்டம் ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் நல்லாட்சி காலத்தில் சிறையில் இருந்தவர்கள் இந்த வேலை திட்டத்திற்கு உரிமை கோருவது போல நடந்து கொள்வது மிகவும் வேடிக்கையாக இருக்கின்றது. அதே நேரத்தில் முறையான அழைப்பு இல்லாத காரணத்தினாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை அந்த நிகழ்ச்சியில் சம்பந்தப்படுத்தாத காரணத்தினாலும் நிகழ்வில் நான் கலந்து கொள்ளாது விட்டிருந்தேன் என தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா அதிபர் ranil wickremesinghe எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை ஆற்றவுள்ளார். தேர்தலை முன்னிட்டு இலங்கையின் அரசியல் களம் சூடுபிடித்துள்ள நிலையிலேயே ranil wickremesinghe இந்த உரையை ஆற்றவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை மற்றும் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து இதன்போது மக்களுக்கு அவர் தெரியப்படுத்த உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த விசேட உரையின் போது இலங்கை மக்களுக்கு பல நிவாரணங்கள் கிடைக்கும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய செயலாளர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இதேவேளை ரணில் விக்ரமசிங்கவின் உரை தொடர்பான அறிவிப்பு இலங்கையின் அரசியல் வட்டாரங்களில் தற்போது பேசுபொருளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இராஜாங்க அமைச்சர் மற்றும் அவரின் மகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமான பொருட்களை கொண்டு வருவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் அதனை நிரூபிக்கும் வகையில் எந்த ஆதாரமும் அவர்களது பயண பொதிகளில் கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவில் இருந்து தனது மகளுடன் இலங்கை வந்த அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் ஒருவரே இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். திரைசேரி அதிகாரி ஒருவரினால் வழங்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. உரிய தகவல் இல்லாமல் சோதனை செய்வதாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு எதிராகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஏமனின் நிஸ்டுனுக்கு தென்கிழக்கே தொன்னூற்று ஆறு கடல் மைல் தொலைவில் உள்ள கடற்பரப்பில் பயணித்த கப்பல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஐக்கிய ராச்சிய கடல்சார் வர்த்தக நடவடிக்கை மையம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. குறித்த தாக்குதலில் கப்பல் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் எனினும் பணியாளர்கள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனியர்களை ஆதரித்து காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கும் முயற்சியாக நவம்பர் மாதம் முதல் செங்கடலில் இஸ்ரேலுடன் வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள கப்பல்கள் மீது ஏமனின் ஹவுதி குழு தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் மற்றுமொரு கப்பல் தாக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.